கமிட்டிலிருந்து விவசாய பொருள் மக்கள் வந்து மூட்டுக்கு இதுல வந்து இப்போ டெக்னாலஜி நீர் டெக்னாலஜி சுண்டக்கா கத்திரி ஒட்டு இந்த ஒட்டு ரகங்களை வந்து நம்மளுக்கு நாற்றா எல்லா விவசாயங்களுக்கும் கொடுத்தா ஏன்னா குறையுது நோய் குறையுது இந்த மாதிரி இனங்களுக்காக பராமரிக்கலாம்னு சொல்றேன்

அப்படியே உதிர்ந்து கீழே போய் அதிகமா நஷ்டம் ஆயிடுச்சு அதனால ஒரு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு விவசாய விசாரணை நான் கேட்டுக்கொள்கிறேன் இதுக்கு பலமுறை மனுவும் கொடுத்துருக்குறோம் கலெக்டர் அம்மா கிட்ட மின்னும் மனு கொடுத்து சித்தூர் கலெக்டர் கூட பேசி பேசியதும் அது நடவடிக்கை வரவில்லை அவங்க நம்ம காய எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அதனால கண்டிப்பாக விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு அறுபது எழுபதாயிரம் செலவாகுது ஐம்பதாயிரம் சப்சிடி கொடுத்தா தான் அடுத்த விவசாயம் செய்ய முடியும் இது துறை யாரு என்னன்னு தெரியல அவங்க பதில் சொல்லணும்னு கேட்குறேன்

அனுமதிக்கத்தாக நாங்கள் கேள்விப்பட்டோம் அந்த ஏரியே வந்து அளவுக்கு அறிந்த அதிகமான மணல் மண் கொள்ளையினால ஏரி இப்பவே அளவுக்கு அதிகமான ஆழ ஆயிட்டு இருக்குங்க அந்த ஏரியில ஆழப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை கரையில் இருக்கக்கூடிய கருவேல மூலங்களை அகற்றி அது பண்டிகை புகழ் எடுத்து போதும் அந்த ஏரி கரையை கட்டி கொடுக்கணும்னு இதை கேட்டுக்கிறேன் மண் எடுக்கிறதுக்கான அனுமதி அந்த ஏரியில வழங்கக்கூடாதுங்க யாரும் பொதுநல அதாவது சும்மா யாருக்கும் வந்து அந்த ஆழப்படுறதுக்கு தான் வந்து தகவல் வந்திருங்க

கடந்த மாதம் வரை எத்தனை விவசாயிகளுடைய நிலங்களில் உள்ள பயிர்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளது அவற்றிற்காக வழங்கப்பட்ட இழப்பீடு கணக்கீடு செய்யப்பட்டவை எவ்வளவு அதற்கு வழங்கப்பட்ட இழப்பீடு எவ்வளவு என்பதை இந்த கூட்டத்தில் தெரிவிக்க வேண்டும் போட்டு இது ஒரு ஆறையில அங்க பயிர் பாதிக்கப்பட்டு நீங்க பயிர் பாதிக்கப்பட்டு அல்லீங்க நீங்க நாங்க அவர் சொன்ன மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு நீங்க வாரீஸ்ல போய் என்ன சார் பிரயோஜனம் என்ன சார் தொலைபேசியில தொடர்பு கொண்டு டெய்லி வந்துடாங்க நாங்க என்ன பதில் சொல்றதா உங்களுக்கு